உங்கள் வீட்டில் முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கும், அல்லது ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வாங்கிக்கோங்க. அந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் இந்த எந்திரத்தை மஞ்சள் தூளில் தண்ணீர் விட்டு நல்லா சந்தனம் குழைக்கிற மாதிரி குழைச்சி இந்த மோதிர விரலில் என்ன செய்றீங்க, இந்த யந்திரத்தை வரைங்க. வரைஞ்சிட்டு அதுக்கு உள்ள குங்குமத்தை அதே போல் தண்ணி விட்டு சந்தனம் போல் குழைச்சி உள்ளே குறிப்பிட்டுள்ள அந்த எண்களை உள்ளே இருக்கக்கூடிய அந்த கட்டத்துக்குள்ளே இந்த எண்களை எழுதுங்க. இதை செய்யறனால உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார தடைகள், பொருளாதார பிரச்சனைகள், தொழில் ஸ்தானங்களில் நல்ல விருத்தியாம்சங்கிறது ஏற்படும். இது நீங்கள் செஞ்சு பாருங்க, இது நல்ல பலனை கொடுக்கும். இந்த பலன் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பொருளாதார பிரச்சனையை தீர்க்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இது போல் அஷ்டமி அஷ்டமி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. அன்னைக்கு ப செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில், ஏன்னா நிறைய பேர் அஷ்டமினா என்ன நினச்சிக்கிட்டாங்க, ஆகாத நாள்னு. அஷ்டம்னாலே எட்டு, அஷ்டலக்ஷ்மியும் உங்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய நாள் தான் உங்களுக்கு அஷ்டமி. அந்த திதியில நீங்க செய்யும் போது அஷ்டலக்ஷ்மியுடைய ஆசீர்வாதம் கிடைச்சு சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் குரு அநாதிநாத சித்தர் திருவடிகள் சரணம். இன்னைக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானோர் பொருளாதார பிரச்சனையை தான் அதிகமாக சொல்கிறாங்க. நிறைய பொருளாதார பிரச்சனைங்க, பணம் சேமிக்கவே முடியல, நிறைய உழைக்கிறேன், ஆனால் அதுக்கேற்ற வருமானம் இல்லை, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்னு நிறைய பேர் வந்து சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். இதுக்கு பல பரிகாரங்கள் செய்திருந்தாலும் பல கோயில்களுக்கு போயிருந்தாலும் சில பேருக்கு அதில் பலன் கிடைக்கிது, ஆனால் பல பேருக்கு அதில் பெருசாக பலன் கிடைக்கல. அப்போ அதுக்கு என்னதாங்க செய்யலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. உங்கள் வீட்டில் முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கும், அல்லது ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வாங்கிக்கோங்க. அந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் இந்த எந்திரத்தை மஞ்சள் தூளில் தண்ணீர் விட்டு நல்லா சந்தனம் குழைக்கிற மாதிரி குழைச்சி இந்த மோதிர விரலில் என்ன செய்றீங்க, இந்த யந்திரத்தை வரைங்க. வரைஞ்சிட்டு அதுக்கு உள்ள குங்குமத்தை அதே போல் தண்ணி விட்டு சந்தனம் போல் குழைச்சி உள்ளே குறிப்பிட்டுள்ள அந்த எண்களை உள்ளே இருக்கக்கூடிய அந்த கட்டத்துக்குள்ளே இந்த எண்களை எழுதுங்க. எழுதிட்டு அந்த கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு பித்தளை தட்டில் கொஞ்சம் நெல் நெல்லை கொட்டிட்டு அந்த நெல்லில் ஒரு அகல் விளக்கோ அல்லது காமாட்சி தீபமோ ஏற்றுங்க. சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெயில் தான் ஏற்றணும். கலப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த தீப எண்ணெய்களில் இதை விளக்கு போடக்கூடாது. இந்த விளக்கை போட்டுட்டு டெய்லியுமே என்ன செய்றீங்க, ஒரு பத்தி சூடம் மட்டும் தீபாராதனை காமிச்சிட்டு அதை வணங்கிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இல்லை நான் நாலஞ்சு தொழில் பண்ணிட்டேங்க, எந்த தொழிலும் எனக்கு சக்ஸஸ் ஆகலை, நாலஞ்சு தொழில் பண்ணி நான் தோல்வியில் தான் அடைஞ்சேன், அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என் தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கணும், நான் வேலை செய்யக்கூடிய இடம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் ஸ்தானத்தில் ஈசான்ய மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த ஈசான்ய மூலையில் ஒரு சின்ன பித்தளை சொம்புலையோ அல்லது கண்ணாடி பவுல்லையோ கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் பன்னீர், பச்சை கற்பூரம், அஞ்சு துளசி போடுங்க. இந்த அஞ்சு துளசியை போட்டு அந்த மூலையில் நீங்கள் என்ன செய்றீங்க, அந்த பவுலை வைங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் அந்த கடையை திறக்கும் போதோ ஆஃபீஸை திறக்கும் போதோ அந்த தண்ணியை எடுத்து அந்த நிறுவனங்கள் அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்த சுற்றி தெளித்து விட்டுட்டு மறுபடியும் வேற ஒரு தண்ணியை மாற்றி வைங்க. இதே மாதிரி நீங்கள் செய்யும் போது அந்த இடத்துல ஜன வசீகரம், சர்வஜன வசீகரம், உத்தியோக வசியம் அப்படிங்கிறது ஏற்படும். அப்படியே நீங்கள் படிப்படியாக செய்யும் போது அந்த இடத்துல தொழில் வசியம் ஏற்பட்டு அங்கே தொழில் லாபங்கள் கிடைக்கும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இவங்க வீட்டில் என்ன செய்யணும்னா ஒரு கரு நீல கலரில் ஒரு சின்னதாக ஒரு கர்ச்சீப் அளவுக்கு ஒரு துணியை வச்சுக்கோங்க. ஒன்பது அஞ்சு ரூபாய் காசை அதில் போட்டு அஞ்சு கிராம்பு, ஒன்பது வெந்தயம், ஏழு ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், வெட்டி வேறு கொஞ்சம், இது எல்லாத்தையுமே அதில் போட்டு ஒரு முடிச்சு மாதிரி, அதாவது சொல்லுவாங்களே அந்த பொக்கிஷம் முடிச்சு மாதிரி அதை போட்டு கட்டிட்டு உங்களுடைய பீரோலையோ அல்லது கல்லாப்பெட்டியிலையோ அந்த முடிச்சை நீங்கள் வைங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு திருப்பு அதில் கிராம்பு, ஜவ்வாதுன்னு வாசனை பொருட்களை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டே வாங்க. நீங்கள் இதை சேர்க்க சேர்க்க அந்த வாசனை பொருட்களான இந்த கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாதுக்கு தனத்தை வசீகரிக்கக்கூடிய, தனத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. இதை நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு திருப்பு மறுபடியும் மாற்றி மாற்றி செய்யும் போது வீட்டில் பண சேமிப்புங்கிறது கொஞ்சம் ஏற்படும். இதை செய்யறனால உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார தடைகள், பொருளாதார பிரச்சனைகள், தொழில் ஸ்தானங்களில் நல்ல விருத்தியாம்சங்கிறது ஏற்படும். இது நீங்கள் செஞ்சு பாருங்க, இது நல்ல பலனை கொடுக்கும். இந்த பலன் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பொருளாதார பிரச்சனையை தீர்க்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்கள் அஷ்டமி திதியில வீட்டு பக்கத்தில் மகாலட்சுமி கோயிலோ அல்லது துர்கை கோயிலோ இருந்தால் மஞ்சள், பால், பன்னீர் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு உலர் திராட்சையை நெய்வேத்தியம் செய்து ஏழு தீபம் ஏற்றி துர்கையை வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல ஒரு தொழில் உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. இல்லை என்னால் அஷ்டமிக்கு வந்து கோயிலுக்கு போக முடியாது, நான் வீட்லேயே ஏதாவது சிம்பிளாக ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா வீட்டில் சுவாமி ரூமில் சுவாமி ரூமுக்கு முன்னாடி பச்சரிசி மாவில் ஒரு கோலம் போடுங்க. அந்த கோலம் சடாச்சரம்னு சொல்லுவாங்க. அதாவது அருங்கோண சக்கரம் இருக்கும். அந்த கோண சக்கரத்தை போட்டு அந்த சக்கரத்தின் மத்திமத்தில் என்ன செய்றீங்க, ரெண்டு வெத்தலை, வெத்தலையோடைய காம்பு எடுத்துடணும். காம்பு எடுத்துட்டு அந்த வெத்தலையும் பாக்கும் வைக்கணும். அந்த பாக்கு நிஜாம்பாக்கா இல்லாமல் கொட்டை பாக்கு பனம்பாக்கா இருந்தால் நல்லது. இல்லை நிஜாம்பாக்கு தான் கிடைக்கும் அப்படின்னா அந்த நிஜாம்பாக்குடைய கவரை பிரிச்சுட்டு வைங்க. கவரோட அந்த பாக்கை வைக்காதீங்க. அந்த பாக்கையும் வச்சுட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி அருங்க. அந்த அறுத்துட்டு அந்த சாறை ஒரு டம்ளரில் ஊற்றி அதை திருப்பி அந்த வெத்தலைக்கு மேலே ரெண்டு எலுமிச்சை பழத்தையும் வைக்கணும். அதில் நெய்யோ எண்ணெயோ ஊற்றி வடக்கு நோக்கி அதை நீங்கள் தீபமாக ஏற்றணும். தீபம் ஏற்றிட்டு அந்த எலுமிச்சை பழ சாறை ஜூஸாக போடணும். அதில் தண்ணி ஊற்றி சர்க்கரை சேர்த்து அந்த ஜூஸை நெய்வேத்தியம் பண்ணி ஒன்றரை மணி நேரம் உங்களுக்கு அந்த விளக்கு எரியணும். அந்த ஒன்றரை மணி நேரம் விளக்கு எரியும் போது நீங்கள் அம்மனுடைய சகஸ்ரநாமம், அதாவது திரிசதி இல்லை அப்படிங்கும்போது அபிராமி அந்தாதி இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன அம்பாளுடைய ஒரு மந்திர ஸ்லோகங்கள் தெரியுமோ அந்த மந்திர ஸ்லோகங்களை சொல்லிட்டு அந்த எலுமிச்சை பழச்சாறை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க குடிங்க. குடிச்சிட்டு அந்த ரெண்டு விளக்கு ஏற்றினதையும் வெத்தலையும் வீட்டில் தனியாக ஒரு கேரி பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. ஆற்றுலையோ குளத்துலையோ கிணத்துல தான் அதை போடணும், ரோட்டில் வீசக்கூடாது. இது போல் அஷ்டமி அஷ்டமி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. அன்னைக்கு ப செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில், ஏன்னா நிறைய பேர் அஷ்டமினா என்ன நினச்சிக்கிட்டாங்க, ஆகாத நாள்னு. அஷ்டம்னாலே எட்டு, அஷ்டலக்ஷ்மியும் உங்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய நாள் தான் உங்களுக்கு அஷ்டமி. அந்த திதியில நீங்கள் செய்யும்போது அஷ்டலக்ஷ்மியுடைய ஆசீர்வாதம் கிடைச்சு உங்களுக்கு தனம் தானியம் அது மட்டும் இல்லாது உங்களுக்கு செல்வங்களும் உங்களுக்கு நிறைய சேருங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.